Cuddalore மாவட்டம் நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வடக்குத்து ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். முகாமில் பல்வேறு அரசு துறையினர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை அடங்கிய மனுக்களை நேரடியாக பெற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் பேசுகையில், நேற்று சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதில் கடலூர் மாவட்டத்தில் முதல் கட்டமாக நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வடக்குத்து ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டுள்ளது. இதில் பொதுமக்கள் தங்களின் தேவைகளான மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பித்தல், ஆதார் கார்டில் பெயர் மாற்றம் செய்தல், அஞ்சலக சேவைகள், மருத்துவ காப்பீடு திட்டம் அடங்கிய பல்வேறு அரசு சார்பில் வழங்கப்படும் நலத்திட்டங்கள் மற்றும் அரசு சேவைகளை எளிதில் பெற மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து பல்வேறு துறைகளைச் சார்ந்த அதிகாரிகள் நேரடியாக மனுக்களை பெற்று வருகின்றனர். தங்கள் பகுதிக்கு வந்து அதிகாரிகள் இம்முகாமினை நடத்தி வருவதால் பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். பின்னர் பொதுமக்களிடம் நேரடியாக சென்று குறைகளை கேட்டு அறிந்தார். நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளைச் சார்ந்த அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு ஆர்வத்துடன் மனு.